ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், குடும்பம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சந்தாதாரராக நீங்க மாறல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க. அது ரொம்ப முக்கியம். இப்பொழுதே நீங்க அதை செஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு உடனடியாக மொபைலுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. சுட சுட நோட்டிஃபிகேஷன்கள் வரும். நிறைய பேர் வந்து நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்த மறந்துருக்கீங்க. ஸோ அது அனலிட்டிக்ஸில் நமக்கு காட்டுது. அதை நீங்கள் சரி பண்ணிக்கிங்க நண்பர்களே. எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே அழுத்திக்கங்க நண்பர்களே. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல ராசி அதிபதி உச்சம் பெற்று இரவு வரை இருக்கிறார் நண்பர்களே. மேலும் இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு இது குரு பார்வை பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த தினம் தனஸ்தானத்தில் இந்த மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெற்றுள்ளது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் வேற லெவல்ல ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு நாள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் இன்னைக்கு காத்திருக்கிறது. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. இப்பொழுது உங்கள் இல்லத்துல வந்து திருமணங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. இன்னும் ஒரே மாசத்துல நீங்க கல்யாணம் பண்ண முடியும் நண்பர்களே. இப்போ நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். இப்போ நீங்க விட்டீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டரை வருஷம் வெயிட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நல்லா இருக்கும் நேரம். ஸோ இப்பொழுது நீங்க திருமணத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய தேவைகள் இருந்தால் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல பலன்கள் இப்பொழுது காத்திருக்கு நண்பர்களே. மாணவர்களுக்கு வேற லெவலில் கல்வி முன்னேற்றம் காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கல்வியில மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு தேர்வில் எந்த தேர்வாக இருந்தாலும் மதிப்பெண்கள் அதிகமாக பெற்று பாஸ் ஆகக்கூடிய யோகம் இப்பொழுது அமைந்துள்ளது நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் புதன் இருக்கிறதுனால கண்டிப்பாக பொருளாதாரத்திலும் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. உத்தியோகத்தில் உங்கள் திறமை முழுமையாக வெளிப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
அதன் மூலமாக உத்தியோகத்தில் நீங்கள் உங்கள் பணிகளை கெத்தாக செய்து முடிக்க முடியும். வியாபாரம் சம்பந்தமாக புதிய புதிய கான்ட்ராக்ட்களை நீங்கள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும் நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் பயணங்கள் மூலமாகவும் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் பண லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய உற்சாகமான புதிய சூழ்நிலையை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. அது மூலமாக உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. குழந்தைகள் மீது உங்க கருத்தை வந்து திணிக்கக்கூடாதுங்க. குழந்தைகள் மீது உங்க எந்த ஒரு விதமான கருத்துக்களையும் நீங்கள் திணிக்காம கொஞ்சம் புரிய வைத்து அன்பாக பேசி அவர்களுக்கு நீங்கள் புரிய வைத்து செயல்படுவது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக கண்டிப்பாக குழந்தைகளுக்கு நல்ல ஒரு உற்சாகம் பெருகும் நண்பர்களே. உங்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கணும்னு நீங்கள் நினைக்கும் போது அது கண்டிப்பாக குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு நீங்கள் செயல்படும் போது குழந்தைகள் கண்டிப்பாக உங்களை புரிந்து கொண்டு காரியங்கள் சிறப்பாக ஈடுபடுவாங்க. எனவே நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை வந்து திணிக்காதீங்க நண்பர்களே. எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. புதிய நபர்கள் மூலமாக மாற்றமான நல்ல சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. புதிய ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எழுத்து இலக்கியம் சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு அதிகமான ஆர்வம் உங்க பணிகளில் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. நிறைய ரெஸ்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற நண்பர்களே. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மனதளவில் நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை இருக்கும் நண்பர்களே. குழப்பங்கள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக மாற்றமான நல்ல மே முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது நண்பர்களே. பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு. எனவே அது தொடர்பான முயற்சிகளை தாராளமாக இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகி நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய காரியங்கள் நடைபெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களது மனக்குறந்த காதலரை இன்றைய தினம் நீங்கள் வந்து சந்தோஷமாக வைத்திருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறத நீங்க காது கொடுத்து கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நீங்க பேசுறதை அவர் கேட்கறத விட அவர் பேசுறதை நீங்க கேட்கறத அவர் அதிகமாக விரும்புவாரு. ஸோ அதை நீங்க மனசுல வச்சுக்கிட்டு உங்க மனக்குறந்த காதலருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஓய்வு நேரம் நீங்க கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணால் உங்களுக்கு நிறைய ரெஸ்ட் நேரத்தை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. ஓய்வு நேரம் கிடைக்கும். ஸோ பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. நீங்க சிறப்பான ஒரு நாளாக அமையும். உங்களை செயல்பாடுகள் மூலமாக பாராட்டுகள் உண்டு. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு அனுப அருமையான நல்ல ஒரு இனிமையான உணர்வுகள் ஏற்படும் நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு தேவதையை நீங்கள் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் உங்க வாழ்க்கை துணையை பார்க்கும்போது எனக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்பொழுது ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளோட என்ன ஓட்டங்கள் என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிந்து செயல்படக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகி புதிய நபர்கள் மூலமாக மாற்றமான நல்ல சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மனத்தெளிவு உண்டாகும் நண்பர்களே. உங்க சொத்துக்கள் ஏதாவது பூர்வீகமாக இருக்குது அப்படின்னா அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது, அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்க சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு தாராளமாக நீங்க ஈடுபடலாம். தெளிவான ஒரு நாள் இன்றைய தினம். குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வித்தியாசமான சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக சந்தோஷப்படுவீங்க. சில எலக்ட்ரானிக் கெஜெட்ஸ், அதாவது மின்னணு பொருட்களை வந்து நீங்க இன்றைய தினம் சந்தோஷமாக வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. எழுத்து இலக்கியம் சார்ந்த பணிகள் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. ரெஸ்ட் இன்னைக்கு நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அதை சிறப்பாக அனுபவிப்பீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.